எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. Sai Ram. டைட்டிலை பார்த்தீங்களா? நீங்கள் எல்லாரும் புத்திசாலிகளா அப்படின்னு சொல்லும்போது கோபம் வருதில்ல? நம்மளாம் நினச்சிட்ருப்போம் நாம தான் பெரிய புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ புத்திசாலியாக இருக்கவங்களையெல்லாம் என்ன சொல்கிறது? அதுதானே தெரியல. நமக்கு நாம தாங்க புத்திசாலி, நம்மளை விட யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிட்ருப்போம். நம்மளுடைய சூப்பரான அறிவுத்திறமை மற்றவங்களுக்கு இருக்காது. என்னோடய அறிவு எங்கிட்ட இருக்கும், உங்களோட அறிவு உங்ககிட்ட இருக்கும். நம்ம அப்பாவை விட நம்ம அம்மாவை விட புத்திசாலிகளாக யாருமே இருக்க முடியாதுல்ல. இப்போது பிஎஸ்சி மேக்ஸு, அதுக்கப்புறம் பிஎட்டு, அந்த மாதிரி மேக்ஸ்லேயே அதிக அதிகமாக படிக்கிறாங்கள்ல, அவங்களுக்கு உள்ள நாலேஜ் அவங்க காலேஜ் போய் படித்து அது இதுன்னு கண்டறிஞ்சது. அந்த காலத்தில் ராமானுஜர் எங்கே போனார், எப்படி மேக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சாரு சொல்லுங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறமா மளிகை கடையில் இருக்கிறவங்க சாதாரணமானவங்க தான், அவங்க படிக்க கூட ஸ்கூலுக்கு போயிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களாம் எப்படி தெரியுமா கணக்கு கூட்டுவாங்க தெரியுமா? அந்த மளிகை சாமானை வாங்கின பொருளெல்லாம் டக்கு டக்குன்னு போட்டு டக்கு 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 டக்குன்னு கூட்டுவாங்க. நம்மளுக்கு கூட்டவே தெரியாது, நம்ம கால்குலேட்டரை வச்சு தான் கூட்டுவோம். அப்படி ஒரு நிலமையில இருக்கும். அவ்வளோ டேலண்ட்டு, யாரையுமே குறவே சொல்லக்கூடாது, எல்லாரும் புத்திசாலிகள் தான். சரிங்களா? நம்ம அம்மா கிட்டேருந்து எத்தனை புத்திசாலித்தனம் இருக்குது. ஏன்னா காசை சேர்த்து வைக்கிறதுல இருக்குது, அதுக்கப்புறம் தம் குழந்தைங்களுக்கு தேவையானதை வாங்குறதுல இருக்குது, சேலையை வாங்குறதுல இருக்குது. எனக்கெல்லாம் எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா புக்ஸ் எல்லாம் போட்டு எனக்கு ஒரு பெரிய அண்டா, இப்போ தான் எல்லோரும் எல்லாம் இது பண்ணிட்டாங்க. நம்ம ஊரில் வந்து பெரிய அண்டா, சில்வர் அண்டா, புக்ஸ் எல்லாம் போட்டு வாங்கினாங்க. அந்த காலத்தில் அப்படி ஒரு பழக்கம் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நம்மளுக்கு நாலேஜும் இல்லை. ஆனால் இப்போது என் பையன் தெரியாமல் போட்டுட்டேன் சின்ன வயசில் புக்ஸாக, ஏன் போட்ட ஏன் போட்ட ஏன் போட்டேன்னு நச்சு அழிக்கிறான். நான் தெரியாமல் போட்டுட்டேன் தம்பின்னு மூட்டையில் எடுத்து வச்சுருந்தேன். அதை அப்படியே வேறு வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணும்போது அப்படியே மாற்றிட்டோம். திட்டி குமிக்குதுங்க. அதனால் ஒரு புக்ஸை கூட குழந்தைங்க மிஸ் பண்ணுறது கிடையாது. சரிங்களா? நம்ம வந்து என்னென்னா, நம்ம அம்மாவை விட புத்திசாலித்தனம் யாருமே இருக்காது. எங்கள் அம்மா அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு சில்வர் அண்டா எடுத்து வச்சாங்க. அதில் எல்லாம் புக்ஸாக போட்டு வச்சாங்க. இப்படி தான் ஒவ்வொரு பாத்திரமாக சேர்த்து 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 வச்சாங்க. இன்றைக்கி தான் 1 லட்ச ரூபா கிடைச்சோன்னே அப்படியே போய் பாத்திரங்கள்லாம் சேர்த்து கல்யாணத்துக்கு சீர்வரிசை கொடுத்துட்றாங்க. அப்போல்லாம் சிறுக சிறுக தான் சேர்த்து வைப்பாங்க. சரிங்களா? அம்மான்னு சொன்னோன்னே அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து நினைவு நாள் தான். 2019 இறந்தாங்க. நம்மளுக்கு எத்தனை வயசானாலும் நம்ம அம்மாவுக்கு நாம் என்றைக்குமே செல்ல பிள்ளைங்க தான். ஒவ்வொரு பொம்பளை பிள்ளையும் பார்த்து ரசிக்கிறது யாருன்னா பெத்த அம்மாவும் கட்டிய கணவனும் மட்டும்தான், 2 பேர். சரிங்களா? அந்த அம்மா வந்து சிம்பிளாக நம்ம ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாலும் கூட தன் பிள்ளைக்கு எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு சூப்பர் சூப்பராக வர்ணிக்கும். ஆனால் எங்கள் அம்மா சொன்னதை நான் கேட்கவே மாட்டேன். ஏன்னா நானும் அப்படி தான் ஆகிட்டேன். அம்மா ஆகும்போது நம்ம அம்மா சொன்னால் கேட்கவே கேட்க மாட்டோம். நம்ம பொய் சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பக்கத்து வீட்டில் போய் கேட்போம். நான் அப்படி தான் கேட்பேன். எங்கள் அம்மாட்ட சொன்னால் நல்லாயிருக்கும் சூப்பராக இருக்கும்பாங்க. நீ போம்மா, நீ எப்போ பார்த்தாலும் இதைவே சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் போய் பக்கத்து வீட்டில் இருக்க அக்கா கிட்ட போய் கேட்பேன். ஏங்க்கா இது நல்லா இருக்கா என்ன? ஆஃப் சாரி அப்போல்லாம் ஆஃப் சாரி போடுவேன், சுடிதார் போடுவேன், எல்லாம் போடுவோம். அந்த மாதிரி கேட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தம்பிங்க அப்படி தான் போட்டுட்டு அம்மா நல்லா இருக்கா அப்படின்னா நல்லா இருக்குப்பா, உனக்கு எது தான் போட்டால் நல்லா, இதையவே சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அம்மாக்களுக்கு உரிய அந்த ஒரே கேரக்டர் தான் எல்லா அம்மாக்களுக்கும் இருக்கும். எல்லா அம்மாக்களுக்கும் தன்னோட குழந்தைங்க வந்து ராஜாக்கள் தான். இப்போ அம்மா இந்த கரெக்டாக இந்த டைமில் தான் அம்மா பரிதவிச்சு என்னை விட்டுட்டு போன டைமு. என்ன செய்கிறது, சொல்ல முடியாத வேதனை தான். நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியல. நம்ம நினைக்கிறோம் நம்மளுக்கிட்ட காசு பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துக்கலான்னு. சத்தியமாக உயிர் போகிறதில்ல, நிறுத்தி வைக்கவே முடியாது. உயிர் பிறக்கிறதையும் பிறக்காமல் நிறுத்தி வைக்கவே முடியாது. சொல்கிறாங்க கருவில் நிப்பாட்டி வச்சுக்கலாம், அப்புறம் ஒரு 2 நாள் கழித்து நம்ம இது டெலிவரி பண்ணி விட்டுறலான்னு நினைக்கிறாங்க. எத்தனை நாளைக்கு நிப்பாட்ட முடியும்? ஒரு 10 நாளைக்கெல்லாம் நிப்பாட்ட முடியுங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. அந்த ஒரு டைம் வந்துச்சுன்னா அவ்வளோதான். அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஒரு கால நிர்ணயம் இருக்குது. அந்த காலகட்டம் வந்துருச்சுன்னா எல்லாமே நம்மளை விலக்கி விட்றதுனா விலக்கி விட்டுரும், சேர்த்து விட்டுறதுனா சேர்த்து விட்டுரும். அதனால் நம்ம புத்திசாலித்தனத்தை நம்ம நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தணுமே ஒழிய தப்பான தூண்டுதலுக்கு பயன்படுத்தி என்னத்தை சாதிக்க போகிறீங்க? ஒன்று கூட சாதிக்க முடியாது. நாம் நினச்சிட்ருப்போம் நம்ம சூப்பராக தான் பிளான் மட்டும் வச்சுருப்போம், நம்ம கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணோம்னா அதை அடிச்சுக்கலான்னு. அடிக்கவே முடியாது. நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா நிறைய விஷயங்களில் பட்டதுனால தான் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் நம்ம பேச வேண்டிய இடத்துல பேசாமல் இருக்கிறத விட மௌனமாக இருக்கிறதே அதி புத்திசாலித்தனம். ஒரு சபைகள் நிறைந்த இடத்துல பெரியவங்க பேசுகிற இடத்துல உட்காந்துக்கிட்டு பேசாமல் இருக்கக்கூடாது. அவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கணும், கவனிக்கணும், சரிங்களா? நம்ம முடிவுகளை நம்ம கிட்ட பர்சனலாக கேட்கும்போது மட்டும்தான் சொல்லணும். நம்ம எல்லா அவைகளிலும் சொல்லக்கூடாது. ஏன்னா அதுதான் வந்து அதி புத்திசாலித்தனம். அவர்கள் ஒரு நல்ல விஷயத்தை முடிவெடுப்பாங்க, நம்மளுக்கு அது தப்பாக தெரியும், நம்ம சொல்லுவோம். கரெக்டாக கடைசியில் பார்த்தா நம்ம சொன்னது தப்பாக போயிடும். அப்போ எல்லோரும் நம்மளை பிடிச்சிப்பாங்க. அதனால் நம்ம எந்த விஷயத்தையும் யாருக்காகவும் செய்ய வேண்டியதில்லை. நம்ம நம்ம வேலையை மட்டும் செஞ்சுட்டே போனால் போதும். நீங்கள் எல்லாரும் அதி புத்திசாலியாக இருங்க, சரிங்களா? ஒருத்தங்களை ஏமாற்றாமல் மற்றவங்களுடைய பொருட்களை வந்து களவாடாமல் நேர்மையான வழியில் நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுட்டு போனாவே போதும். போதும், நம்ம வாழ்க்கை நிறைவாக இருக்கும். நம்ம இதுக்கு புத்திசாலியாகவோ அதிபுத்திசாலியாகவோ இருக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உயிர் போகிற வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும் நம்ம வாழ்க்கை. எல்லாமே வந்து சேர்ந்துடும். உங்கள் கேரக்டர் சேஞ்ச் ஆனால் உங்கள் சுற்றியும் இப்போ இருக்கிறவங்க எல்லாம் உங்ககிட்ட அன்பாக வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு தானாக அமைஞ்சிரும். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.